பிராய்லர் கோழியில் சிக்கன் குழம்பு சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரிக்கிறது மிளகா செலவு எப்படி வறுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள் எனதருமை குடும்ப உறவுகளை. அதை மறக்காம சொல்லணும் தாய் கிழவி. இன்னும் கொஞ்ச நாள்ல பவனம்மா ஃபுல்லா தயாராகிருவாங்க. இப்போ எடுக்க வேண்டியது கட்டாயம் இரும்பு கடாய். வேற இந்த அலுமினியம் பயன்படுத்தலாமா, இண்டாலிக்கு பயன்படுத்தலாமா, அந்த கேள்விக்கே இடம் இல்லை. Only use for iron pot. Okay, only use for எப்படி சொல்றதுக்கு யூஸ் மரச்செக்கு நல்லெண்ணெய், gingelly oil, black gingelly oil. ஓகேங்களா? இல்லது சி சேம் ஆயில், எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு இவ்வளவு எண்ணெய் வேணும். சரிங்களா? நம்ம ரேஷன் பாம் ஆயில் சுத்தி செய்தது எடுத்திருக்கிறோம் ஆராய்ச்சிக்காக. நீங்க பயன்படுத்தியில மரச்செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கங்க. நம்ம உங்களுக்கு வருங்காலத்தில் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ ட்ரை ஜிஞ்சர் பவுடர் சுக்கு போட்டு முதல்ல கட்டாயம் இதை உடச்சிக்கணுங்க. சரிங்களா? இரும்பு சட்டுகள் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ இங்கேயும் வேற எதையும் பயன்படுத்தலை. மரச்செக்கு நல்லெண்ணெய், சுக்கு, இரும்பு சட்டுகம், இரும்பு கடாய் போட்டு நல்லா முதல்ல எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெய் அப்ளை ஆக விட்டுருங்க. இது பெரிய எப்படி சொல்றேங்க பலன் தரும் மிகப்பெரிய சுத்தி செய்யறதுக்கு முக்கியமான பக்குவம். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. எல்லா பக்கமும் நம்ம படிய வச்சுட்டோம். இப்போ இதுக்கப்புறம் இங்கே பாருங்க, வரமிளகாய் முப்பத்தஞ்சு எடுத்துருக்குறோம் காம்போட. இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதுமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீரகத்தை தயாராக வச்சுக்கணும், பவுனமாக வச்சுக்குவாங்க, பார்த்துக்குங்க. இது உப்புன உடனே நகர்த்தி விட்டுட்டு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே இது நிற்க வேண்டாம், சிம்மில் மாற்றிக்கலாம் உடனே. பாருங்கள், வெடித்து அந்த இதில் வந்துடக்கூடாது, விதை வெளியே வந்துடக்கூடாது. ஸோ சீரகம், நாட்டு சீரகம் ஓகேங்களா? அது பொரிஞ்சந்தி நாட்டு கொத்துமல்லி கரெக்டாக விளக்கி விட்டு அந்த எண்ணெயில் மட்டும் போட்டுக்குங்க. அந்த எண்ணெயில் பொரியட்டும், நல்லா பொரியிற அளவுக்கு இருக்குதுங்க இப்போ சீ கொத்தமல்லி சீரகமும். ஸோ இரும்பு சத்து நிறைந்தது இப்போ உள்ள இறங்குது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது சீரகம், ஜீரணத்தை எளிதாக்கக்கூடியது, உடல் கழிவுகளை அகற்றக்கூடியது, நம்ம உடம்புக்கு தேவையான இரத்த விருத்திக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த சீரகமும் கொத்துமல்லியும். ஸோ இப்போ பாருங்க, உப்புன வரமிளகா மறுபடியும் சப்பி போயிருச்சு. இந்த தருணம் தான் பக்குவம் சரியானது. இப்போ சின்ன வெங்காயம் அறுத்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? நாட்டு ரகம் கிடையாது, இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இது நாட்டு ரகம் அல்ல, ஹைபிரிடு இப்போ பயன்படுத்துகிறோம். நீங்கள் நாட்டு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்திங்க, நம்ம ஆராய்ச்சிக்காக மாற்றி பயன்படுத்துகிறோம். தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. இப்போ இது வந்து ரொம்ப முக்கியம். பெருசில் வச்சு இந்த வெங்காயம் கருகக்கூடாது, பச்சை வாசம் மட்டும் போகணும், புகையடிச்சு வறுக்கக்கூடாது. நல்லா பார்த்துங்க. வாயில உங்களுக்கு டிப்ஸ் சொல்லையில அதெல்லாம் சாத்தியமானா, ஏதோ ஒரு நாள் சமைக்கலானா, வார வாரம் சமைக்கலே முடியுமானா, அவசரத்துல சமைச்சாலும் முடியுமானான்னு கேள்வி கேட்டவங்க, சாத்தியப்படாத எதையும் உங்கள் முன்னாடி சான்றாக வைக்க மாட்டேன். சரிங்களா?
எப்படி சொல்றதுங்க, நான் ஆராய்ச்சி பண்ணி பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் உங்க முன்னாடி பறைசாற்ற மாட்டேன். அதையும் தெளிவாக மனசுல வச்சுக்கணும். இப்போ பொறுமையாக அதை பவுனமா வறுக்கட்டும். நம்ம ஏன் என்ன ஏதுங்கிறத தெளிவாக சொல்றேன், பார்த்துக்கணும். எனதருமை சகோதர சகோதரிகளை, வாரம் ஒரு முறை நம்ம சில உணவுகளை கட்டாயம் பயன்படுத்தணும் குரு வைத்திய வாழ்வியல்ல. அது சைவத்திலையும் சரி அசைவத்திலையும் சரி. உங்களுக்கு நம்மளுக்கு இப்போதைக்கு கொரோனாக்கு அப்புறம் சைவம் கிடையாது, அசைவம் கிடையாது. Protein food or non protein ஃபுட்டுன்னு மட்டும்தான் நம்ம வரையறுத்துக்கிறோம், அதாவது பிரிச்சுக்கிறோம். ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் செஞ்சுக்கங்க. நம்ம யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறதில்ல. எங்களுடைய பழக்க வழக்கம் எது தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சுய விருப்பத்தின் பேரில். ஸோ வாரம் ஃபுல்லாக நம்ம அறிவறி லைஃப்ல ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு ஏதோ ஒரு நாள் கிடைக்கிற அந்த லீவுல நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கிற மாதிரி, அந்த வாரம் பூரா நம்ம உடம்பு சந்திச்ச பிரச்சனையிலிருந்து விடுபட்டுக்கிற மாதிரி, வாரம் பூரா சரியா நம்ம சாப்பிடாத சூழ்நிலையில அவசர கதியில அதை இதையும் மென்னுட்டு சாப்பிட்டுட்டு போனதுல உடம்பு உட்கிரகிச்சது போக வெளியேற்றப்பட்டது போக இருக்கிற கழிவுகளையும் தூக்கி விசிறிக்கிற மாதிரி வாரத்துக்கு ஒருக்கா நம்ம இந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும். அதற்காகத்தான் நம்ம பயன்படுத்துறோம் மிளகா கூட்டு. இப்ப நம்ம செய்யக்கூடியது மிகப்பெரிய ஒரு சுத்தி செய்யறதுக்கானதும் உடலை குளிர்ச்சி செய்யறதுக்கானதும் உடல் கழிவுகளையே அகற்றுறதுக்கானதும். பெருங்குடல் இருக்கிறது வரைக்கும் இது அற்புதமா சுத்தி செய்து கொடுக்கும். உச்சபட்ச rich vitamin C, vitamin C சேர்ந்தா என்ன பலன் கிடைக்கும் நீங்களே பாத்துக்குங்க. வெங்காயம் மிகப்பெரிய பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் நிறைஞ்சது. தயமின், நியாசின், பைரிடாக்சின், சைனோகோபாலமின், பயோட்டின் அத்தனை இதுக்குள்ள போய் இருக்குது. இதெல்லாம் இல்லாம சிக்கன் வந்து புரதம் எல்லாத்துக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல கொஞ்சம் தான் கொழுப்பு இருக்கும். அதோட நம்ம சொல்றோம் இல்லைங்களா, எப்பவுமே புரதம் முழு பலனை தரணும்னா saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega three, omega nine, omega twelve, H D L high density lipoprotein, இத்தனை வகையான கொழுப்புகளும் நம்ம உடம்புக்கு தேவை. அதோட புரதத்தை எடுத்துக்கணும். அப்பனா தான் புரோட்டீனும் நம்ம சொல்ற மாதிரி இந்த கொலஸ்ட்ராலோடைய மல்டி டைப்ஸும் சேரையில தான் முழு பலனும் கிடைக்கும். பர்டிகுலரா ஆன்டிபயாட்டிக், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பெறறதுக்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம ஆராய்ச்சியில சொல்றது. தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்ல தேவைப்படுறப்ப எடுத்துக்கங்க. இப்ப பாருங்க, பக்குவமா வறுபட்டுருச்சு. அடுத்ததை சேர்த்திட்டு நான் பேசுறேன், எடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த வெங்காயம் கருகாம பக்குவமா வறுக்கப்பட்டாச்சு. இப்போ தேங்காய் வந்து நம்ம காமிச்சு இல்லைங்களா, மேல அந்த டார்க் ப்ரௌனோட சொரவணும்னு இதை மட்டுமே தனியா ரீல்ஸா பவுனம்மாவும் போட்டிருக்காங்க, நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, பவுனம்மா அப்படிங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் உருவாக்கப்பட்டிருக்குது, பவுனம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலும் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பவுனம்மாவோட சேனல்லையும் போய் இணைஞ்சிக்கங்க.
அவங்களோட வெர்ஷன் முழுக்க முழுக்க தனியாக வரும். பவுன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக் பேஜ்லையும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது, நான் தனியாக செய்யறது, பவுனம்மா செய்யறதுன்னு கலங்கி வரும். பவுனம்மாவோடதுல பவுனம்மா மட்டும் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு போய் சேர்றதுனாலையும் அவங்களையும் தயார்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ சேர்த்திட்டு மறுபடியும் தொடரலுங்களா? இப்போ இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டுகளோட வகைகளில் மிகப்பெரிய பங்கு என்ன இருக்குது, இந்த தேங்காயில் இருக்குது. இந்த தேங்காயில் உள்ள நல்ல கொழுப்புகளும் நம்மளுக்கு கிடைக்க வைக்கிறதுக்காகத்தான் ஃபைனலாக போடுறோம். பச்சை வாசம் மட்டும் போகணும், ரொம்ப வந்து எண்ணெயில் வதங்கிடக்கூடாது. தெளிவாக பார்த்துக்குங்க. நம்ம தேங்காய் சுரவியிலேயே அதில் ஓவர் ஈரப்பதம் இருந்ததுன்னா அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக ஆவியாகிற அளவுக்கு வறுத்துடணும். எப்படிங்க? நல்லா சொரவுறப்போ அந்த தேங்காயில ஈரப்பதம் கம்மியாக இருந்து இருந்ததுன்னா பெரிதளவில் வறுக்க வேண்டியதில்லை. நல்லா நோட் பண்ணிக்கங்க. சொரவுறப்ப தேங்காயிலேயே தண்ணி நிறைய இருக்கும். அந்த பூவை எடுத்து நசுக்குன்னா ஓவரா அந்த தேங்காய் தண்ணியோட சேர்ந்து வரும் பால். அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நேர டைமிங் எடுத்து அந்த தண்ணி மட்டும் ஓரளவுக்கு லைட்டா நீராவி வர்ற மாதிரி வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா அந்த அல்கலைன் குரூப்ல சேர்த்துற தேங்காய் பக்குவப்படுத்திட்டோன்னு அர்த்தம், மதிப்பு கூட்டிட்டோன்னு அர்த்தம். இது அத்தனையும் கூட சேர்த்து இவ்வளவுதாங்க விஷயம். இப்போ இது கூட ஃபைனலா எடுங்க, நாட்டு ரக மஞ்சள் தூள் கலக்குங்க. ட்ரை ஜிஞ்சர் பவுடர் எப்படி முக்கியமோ நம்ம வாழ்வியல்ல அதே மாதிரி கண்ட்ரி டர்மரிக் பவுடர் இது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலக்குங்க நண்பர். இதுல மட்டும் கலப்படத்தை வாங்கிடாதீங்க. நாட்டு ரகம் தவிர்த்து மற்ற இதுகளில் கலப்படத்துல என்னென்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா let குரோமைட்டு, மெட்டானிக் எல்லோன்னு ரெண்டெண்ணா கலக்குறாங்க. ஸோ அந்த கலப்படத்தை வாங்கி அந்த பிரச்சனையை விலை கொடுத்து சொந்த காசுல சூனியத்தை வச்சுக்காதீங்க எனதருமை சகோதர சகோதரிகளை. இப்போ பார்த்தீங்கன்னா மூணரை டம்ளர் நம்ம, அதாவது டீஸ்பூன் நம்ம போட்டிருக்கோம். கொடுங்க. இப்போ இந்த மஞ்சளுடைய பச்சை வாசம் மட்டும் போகணும். அதே நேரம் நல்லா நோட் பண்ணிக்கங்க, இந்த மஞ்சள் எல்லா இரும்பு மேலையும் ரியாக்ட் ஆகணும். என்ன ஆகணும்? படுறது வேற, ரியாக்ட் ஆகிறது வேற. ஓகேங்களா? ஸோ ரியாக்ட்னா இந்த மண் இரும்பு சட்டியில அது வினை புரியிற மாதிரி இருக்கணும். அந்த வினை ஊக்கியாக கீழே கொடுக்கக்கூடிய ஹீட் இருக்கணும். கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும், அதாவது வேதியியல் படிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கு தெளிவா தெரியும், பாத்துக்கங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற மஞ்சள் இந்த இரும்பு மேல எல்லா இடத்துலையும் படியணும். அப்படி படிஞ்சு ரியாக்ட் ஆகணும். இந்த உங்களுக்கு புரியுற மாதிரி பாமரத்தனத்துல சொல்லணும்னா இந்த இரும்பை அரிக்கும். என்னதுங்க? இந்த இரும்பை இந்த மஞ்சள் அரிக்கும். அந்த அரிக்கிற வினையை தூ தூண்டி விடுறதுக்காகத்தான் அந்த மிதமான சூடு. நீங்க சாதாரண ஒரு இரும்பு சட்டியில இந்த மஞ்சளை போட்டு மேலே தேய்ச்சிங்கன்னா ரியாக்ட் ஆகிறத காட்டிலும் இந்த சூட்டோட நீங்க மஞ்சளை போட்டு திருப்புனீங்கன்னா ரியாக்ட் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பத்தாததுக்கு இந்த இரும்பு சட்டுக்கத்தை வச்சு நான் தேய்ச்சி வேற விடுறேன். நல்லா நோட் பண்ணிக்கணும். இரும்பு சட்டுக்கத்தை வச்சு தேய்ச்சி வேற விடுறேன்.
இப்படி தயாரிக்கிறனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த மிளகா கூட்டில் நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய அயன் அயன் போலிக் உருவாக்கப்படுகிறது, மதிப்பு கூட்டப்படுகிறது, முழுமையடைய செய்யப்படுகிறது. இவ்வளவு விஷயம் நடக்குது இதில். ஸோ இப்படி தயாரிக்கிற மிளகா கூட்டை, அதாவது மிளகா செலவை இனி நம்ம ஆட்டாங்கல்ல பவுனம்மா குரு வித்தையை பயன்படுத்தி இதை ஆட்டி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அது இன்னும் மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு மிளகா செலவாக மாறிடும். அதை வச்சு மண் சட்டியில் மேலும் மதிப்பு கூட்டி தி பெஸ்ட்டாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை உள்ளே போட்டு குழம்பு வைக்கிறோங்க. இவ்வளவு ப்ராசஸ் செஞ்சு சிக்கனை ஃபைனலாக உள்ளே போடுறனால தான் நாங்கள் மூணு நாள் நாலு நாளைக்கு சிக்கன் குழம்ப வெறும் சுண்டை வச்சு மட்டும் வெளியிலேயே ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாமல் அப்பப்போ சரியான நேரத்துக்கு பார்த்து சுண்டை வச்சு பயன்படுத்திக்கிறோம். இந்த பக்குவமெல்லாம் சரியாக கடைபிடிக்காமல் செஞ்சுக்கிட்டா அது எப்படி சொல்றதுங்க, வம்ப விலை கொடுத்து வாங்கினதுக்கு சமம். ஸோ அதை தெளிவாக மனசில் வச்சுக்கணும். இப்போ தி பெஸ்ட்டாக பக்குவமாக நம்ம செய்து முடிச்சாச்சு. எல்லாம் போட்டாச்சாமா? பேசிட்டு நான் எதாவது விட விட்டேனா? ஸோ ஃபைனலாக முடிஞ்சது. இப்போ என்ன பண்ணுறேன்னா, சரிங்களா, இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடு ஆறுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு, சூடு ஆறுனதுக்கப்புறம் ஆட்டாங்கல்ல ஆட்டி எடுத்துட்டு வந்துட்டு மண் சட்டியை பயன்படுத்தி குழம்பு வைக்கல நான் உங்களுக்கு திருப்பி லைவ்லையும் வர்றேன், எடுத்து போடுற வெர்ஷன்லையும் போடுறேன், பார்த்து பலன் பெறுங்க. ஸோ இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நானும் பவுனம்மாவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதே மெத்தடை சைவத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். சைவத்துக்கு பயன்படுத்தியில சில காய்கறிகளுக்கு புளி கூட போட்டுக்குவோம், அவ்வளவுதான் வித்தியாசம். நல்லா தெரிஞ்சுங்க. வெஜ்ஜிலையும் இதே மாதிரி செய்ய முடியும். சக்தி சுவை நிறைந்த மாதிரி புரதம் நிறைந்த உணவுகள், உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை, சின்ன சோயா இருக்கு இல்லைங்களா, அதை மூணை வச்சு செய்யலாம். அப்படி செய்யல புளி கொஞ்சம் கூட சேர்த்திட்டிங்கன்னா அதற்கான மிளகா கூட்டாவும் மாறிடும். அதுவும் இதே மாதிரி எதுலைங்க இந்த இரும்பு சட்டியில செஞ்சுக்க வேண்டியது. இவ்வளவுதான் வித்தியாசம் சைவத்துக்கும் அசைவத்துக்கும் உங்க பார்வையில். நம்ம பார்வையில protein food, non protein food, அதுலேயும் எப்படி சொல்றதுங்க, அசைவ புரோட்டீனு சைவ புரோட்டீன் மட்டும்தான் நம்ம மாத்திக்கிறோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் கொரோனாக்கு அப்புறம் திரும்பவும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அசைவம் சைவம்னு நம்ம பார்க்கறது இல்லை, புரதம் உள்ளது புரதம் இல்லாததுங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ ஃபினிஷ் the matter போடுங்கம்மா எண்டு காடை. அடுத்து குழம்பு வைக்கிறத சந்திக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி பல விளக்கங்களோட வரும்.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
இனி பல விளக்கங்களோட உங்களுக்கு வர இருக்குது. அதுக்கு அனைவரும் தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு யூடியூப்ல லைவ்ல பார்க்குறவங்க இந்த ஒரு லைவ் மட்டும் இல்லை, இனி தொடர்ந்து உங்களுக்காக பல லைவ் வர இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சுடுங்க. பார்க்குற ஆண்களாகவே இருந்தாலும் உங்கள் வீட்டு பெண்களுக்கு இதை டேக் பண்ணி விட்டுட்டு தொடர்ந்து பார்க்க வைங்க. அவங்களும் வீட்டில் தயாரிக்கிறத உணவே மருந்தாக தயாரிச்சுக்க முடியும். ஸோ நம்ம சொல்லக்கூடியது சின்ன டிப்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு பேரளவு எப்படி சொல்லுங்க, பெரிய அளவில் உதவும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.